13 வருஷமா ஒரு பேய் கூட குடும்பம் நடத்துன ஒரு குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அது இல்லாம அந்த பேய்ங்க ஏற்கனவே பேய் அடிச்சு தான் பேயா மாறி இருக்காங்க. எஸ், இந்த ஃபேமிலியோட ஸ்டோரி ரொம்பவே இதுக்குள்ள இருக்கும். நான் சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஜாக் ஜானட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கணவன் மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு 4 பெண் குழந்தைங்க இருக்காங்க. இவங்களோட வீடு ஒரு இயற்கை சீற்றத்தின் காரணமாக தண்ணியில் மூழ்கி இறந்து போயிடுது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா கிளம்பி அவங்களோட சொந்த வீட்டுக்கு போறாங்க. அதாவது தாத்தா பாட்டி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. அங்கே போய் வீட்டை பார்த்தீங்கன்னா வீடு அலங்கோலமாக ரொம்ப ஸ்கேரியாக ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டை சுத்தம் பண்ணுறாங்கன்னு சொல்லி களத்தில் இறங்குறாங்க. இறங்கி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணும்பொழுது அங்கே பயங்கரமான ஒரு நாற்று அடிக்குது. அந்த நாற்றம் கிட்டத்தட்ட வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே வாமிட் பண்ணுற அளவுக்கு அந்த நாற்றம் இருந்திருக்கு. எவ்வளோ சுத்தம் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் அந்த நாற்றம் போகவே இல்லை. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சுத்தம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஆள் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கள வச்சு க்ளீன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த நாற்றம் கொஞ்சம் கூட போகவே இல்லை, பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நாற்றம் ஒரு நாள் ரெண்டு நாளில் கிட்டத்தட்ட பல வருடங்களாக அடிச்சிருக்கு. அவங்களும் க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாட்கள் நார்மலாக போயிட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பெண் குழந்தையில முதல் பெண்ணுக்கு யாரோ அழுகுற மாதிரி சத்தம் கேட்குது அவளோட ரூமில். அது இல்லாமல் அவளோட ரூமில் யாரோ கூடவே இருக்கிற மாதிரி சத்தமும் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இதை போய் அவங்க அப்பா ஜாக் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா இதை நம்பவே இல்லை, சாதாரணமாக விட்டுறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க அம்மா அந்த பொண்ணை சர்ச்சுக்கு போய் பார்க்க சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த நாட்கள் கொஞ்சம் நகர்ந்து போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணுங்களோட ரூமில் பயங்கரமான சத்தங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்க அம்மா அவங்க அப்பாவும் ஏந்திரிச்சு போய் ஓடி போய் பார்க்குறாங்க ரூமில். அங்கே போய் பார்த்தா அந்த பொண்ணுங்களாம் தூங்கிட்டு தான் இருக்காங்க, யாருமே எந்திரிக்கல. அந்த சத்தம் ரொம்ப அதிகமாக கேட்டிருக்குது அந்த டைமில். அதுக்கப்புறம் அவங்க மாடியில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுங்களை பார்க்க தான் அவங்க அப்பா அவங்க அம்மாவும் மாடிக்கு தான் போயிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே யாரோ கூப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்டிருக்குது. அவங்க அம்மா கீழே இறங்கி போய் பார்க்குறாங்க, அங்கே யாருமே இல்லை அப்படின்னு கீழே இருந்தே அங்கே மேலே இருக்கிற ஜாக் கிட்ட அந்த ஜேனட் சொல்கிறாங்க. அந்த ஜாக் அந்த ஜேனட்டை பார்த்து ஷாக் ஆகிறாங்க. ஏன்னா அந்த ஜாக்குக்கு திரும்பவும் யாரோ கூப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்டிருக்குது. ஆனால் கீழே அந்த ஜேனட் மட்டும்தான் இருக்காங்க, வேற யாருமே இல்லை. அங்கிருந்து ஷாக் ஆகி ரெண்டு பேருமே போய் சர்ச்சில் போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அடிக்கடி சத்தம் வருது. சர்ச்சிலேருந்து அவங்களும் ஆள் அனுப்பிச்சு விட்டு பார்க்குறாங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல எந்த அமானுஷ்யமான பேயோ பிசாசோ எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு கையை வச்சுட்டு போயிடறாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல பல நாட்கள் இதே மாதிரி தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எஸ், அதுக்கப்புறம் நாட்கள் போக போக இன்னும் பயங்கரமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இடத்துல வச்ச பொருள் இன்னொரு இடத்துல மாறி இருக்கு. அதாவது ஒரு இடத்துல ரேடியோ பொட்டி வச்சுனா அந்த ரேடியோ பொட்டி வேற இடத்துல இருக்குது. ஒரு இடத்துல ட்ரெஸ் வச்சோம்னா அந்த ட்ரெஸ் இன்னொரு இடத்துல இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது ரொம்பவே பயங்கரமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் நடந்த விபரீதமே வேற. ஒரு நாள் நைட்டு ஜாக் தூங்கிட்டு இருக்கும்போது பயங்கரமான சத்தங்கள் கேட்குது. அழுகுற மாதிரியும் ஒரு மாதிரி மோர்னிங் சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அவர் டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்த்தா பக்கத்தில் இருக்காங்க ஒய்ஃப் ஒரு மாதிரி சினுங்கிக்கிட்டு அன்யூஷுவலாக ரொம்ப பயங்கரமாக அவங்கள அறியாமல் எதுதோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள சுயநினைவுக்கு கொண்டு வரதுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஆனால் அவங்க வரவே இல்லை. மாடியிலையும் இதே மாதிரி சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அவர் டக்குன்னு எந்திரிச்சு போய் மாடிக்கு போய் பார்த்தா மாடியில் அங்கே இருக்கிற பொண்ணுங்களும் அவங்க அம்மா மாதிரியே வியர்டான விஷயங்களை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவர் பயந்து போய் மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னா சர்ச்சுக்கு போறாரு. சர்ச்சுக்கு போய் திரும்ப இந்த மாதிரி சொல்கிறாங்க. அவங்க நம்பவே இல்லை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நிறைய தடவை வந்து பார்த்துட்டாங்க, அங்கே எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு கை வச்சுட்டாங்க. இதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா மீடியா கிட்ட போகிறாங்க. மீடியா கிட்ட சொன்ன உடனே இந்த நியூஸ் வைரல் ஆகுது. அப்போ தான் ஃபேமஸான அந்த ஹிடன் லாடனும் வந்து இந்த வீட்டில் செக் பண்ணி பார்க்குறாங்க, பேய் ஏதாவது அமானுஷ்யம் இருக்கான்னு. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்க தலையில் மிகப்பெரிய ஒரு குண்டை தூக்கி போகிறாங்க. எஸ், இந்த இடத்துல 3 பேய் இருக்கிறதாவும் அவங்க எப்படி பேயாக மாறினாங்கன்னா பேய் அடிச்சு தான் அவங்களே பேயாக மாறினாங்கன்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் அவங்க பேய் அடிச்சு சித்தப்படாம அந்த பேய் என்னன்னா மிகப்பெரிய ஒரு பேயும் அந்த பேய் இந்த வீட்டில் தான் இருக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அதுக்கு அடுத்தது நடந்து தான் ரொம்ப பயங்கரமான விஷயம்.